வணக்கம். நாம இன்னைக்கு கனவுகளை பத்தி பேச போறோம். ஆனா இது வெறும் கனவு விளக்கங்கள் இல்ல.
ஆமா, நீங்க அனுப்புன அந்த ஆதாரம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு.
கரெக்ட். சில குறிப்பிட்ட கனவுகள் அது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வரப்போறதுக்கான பிரபஞ்ச அறிகுறிகளா இருக்கலாம்னு சொல்லுது.
குறிப்பா ராஜயோகம் வரப்போறத பத்தி.
ஆமா, அந்த ராஜயோகத்தை முன்கூப்பியே சொல்ற ஒரு 5 கனவுகளை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, நாம தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த ராஜயோகம்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும்.
ஓ, அது முக்கியம்.
நிறைய பேர் இதை பணம் வர்றது இல்ல திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க.
ஆனா அது இல்லையா?
அது மட்டும் இல்ல, இந்த ஆதாரம் சொல்றபடி ராஜாங்கிற வார்த்தை மாதிரி இது ஒரு தலைமை பண்பு, அதிகாரம், சமூகத்துல ஒரு பெரிய நிலைக்கு வர்றது.
ஓஹோ, அப்போ இது நம்ம தகுதி உயர்றத குறிக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. உங்க திறமைகள்லாம் அங்கீகரிக்கப்பட்டு நீங்க ஒரு செல்வாக்குள்ள நபரா மாறுறதுக்கான ஒரு யோகம்.
அப்போ இந்த கனவுகள் அந்த மாற்றத்தோட தூதுவர்கள்.
கரெக்ட்.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கனவுகளை யாரிடமும் சொல்லக்கூடாதுன்னு அந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது. ஏன் அந்த ரகசியம்?
அதுதான் இதோட மையப்புள்ளியே.
அப்படியா?
ஆமா, பிரபஞ்சம் உனக்கு மட்டும் சொல்லிய ரகசியம் அது அப்படின்னு சாஸ்திரங்களை மேற்கோள் காட்டி சொல்லுது.
ஓ,
ஒரு விதை முளைக்கிற வரைக்கும் பூமிக்கு அடியில ரகசியமா இருக்குல்ல?
ஆமா,
அது மாதிரி இந்த கனவுகளோட ஆற்றலும் வெளியில சொன்னா சிதறிடும்னு ஒரு தத்துவம்.
புரியுது. சரி, அப்போ முதல் கனவுல இருந்து ஆரம்பிப்போம். பாம்பு. கனவுல பாம்ப பார்த்தாலே பலருக்கும் ஒரு பயம் வரும் இல்லையா? ஆனா இந்த ஆதாரம் இது ஒரு நல்ல அறிகுறிங்குது. இது ஒரு முரண்பாடா இருக்கே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பொதுவா பாம்பு துரத்துற மாதிரியோ கடிக்கிற மாதிரியோ கனவு வந்தா அது பிரச்சனைக்கான அறிகுறியா இருக்கலாம்.
சரி,
ஆனா இந்த ஆதாரம் சொல்றது அது வேற. பாம்பு உங்களை தாக்காம சும்மா அமைதியா உங்களை பாக்குற மாதிரி.
அப்படி கனவு வந்தா?
அப்படி வந்தா அது உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆற்றல் மையம், அது விழித்தெழுவதை குறிக்குது.
ஆற்றல் மையம்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? குண்டலினி சக்தி மாதிரி விஷயங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா?
மிகச்சரியா புடிச்சிங்க. ஆமா, பல இந்திய ஆன்மீக மரபுகள்ல பாம்பு குண்டலினி சக்தியோட சின்னமா பார்க்கப்படுது.
ஓ,
அது நம்ம முதுகுத்தண்டுக்கு அடியில உறங்கிக்கிட்டு இருக்கிற பிரபஞ்ச ஆற்றல். அந்த ஆற்றல் எழும்பும்போது ஒரு மனுஷனோட வளர்ச்சி உச்சத்தை அடையும்.
அப்போ பாம்பு நம்மள தாக்காம வர்றது,
அந்த ஆற்றல் உங்களுக்கு எதிரா இல்லாம உங்களுக்குள்ள விழித்தெழுவதுன்னு அர்த்தம். இது வெறும் அதிர்ஷ்டம் இல்ல, ஒரு பெரிய உள்நிலை மாற்றத்தோட ஆரம்பம்.
ஓஹோ, அப்போ இந்த கனவை ரகசியமா வைக்க சொல்றதுக்கு காரணம் அந்த விழித்தெழுகிற ஆற்றலை பாதுகாக்கவா?
நிச்சயமா. ஆதாரம் இத அந்த ஆற்றல் வெளியே கசியும் அப்படின்னு எச்சரிக்கவே செய்யுது.
கசியுமா?
ஆமா, அதாவது இந்த சக்தி வாய்ந்த உள்நிலை மாற்றத்தை பத்தி நீங்க வெளியே விவாதிக்கும் போது மத்தவங்களோட சந்தேகங்கள், கேள்விகள், ஏன் அவங்களோட ஆற்றல் கூட உங்களோட அந்த மென்மையான ஆரம்ப நிலையை பாதிக்கலாம்.
புரியுது. அது முழுசா வளர வரைக்கும் அதை பாதுகாக்கணும்.
கரெக்ட்.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, உள்ளாற்றல் விழிக்குது. அடுத்ததா கட்டுப்பாடுகள்ல இருந்து விடுபடுற ஒரு உணர்வு. வானத்துல பறக்கிற மாதிரி கனவு கண்டா இது நிறைய பேருக்கு பிடிச்ச கனவா இருக்கும்.
ஆமா, இந்த ஆதாரம் இத ஆன்மாவின் விடுதலைன்னு சொல்லுது.
ஆன்மாவின் விடுதலையா?
ஆமா, இது ஒரு அரிய ராஜயோக கனவு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம பல பொறுப்புகள், கவலைகள்னு ஒரு கூட்டுக்குள்ள சிக்கியிருக்கோம் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
பறக்கிறது பற்றிய கனவு உங்க மனசு இந்த வரம்புகள்ல இருந்து விடுபட்டு அதோட உண்மையான எல்லையற்ற திறனை உணர்றத குறிக்குது.
ஆன்மாவின் விடுதலைன்னு கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்? வேலையை விட்டுடுறதா?
<laughs> இல்ல இல்ல, அப்படி அர்த்தம் பண்ணிக்க தேவையில்ல. இது புற விடுதலை என்பதை விட அக விடுதலை.
அகவிடுதலையா?
ஆமா, அதாவது எது உங்களை மனசளவுல கட்டி போட்டிருந்ததோ அந்த பயங்கள், தாழ்வு மனப்பான்மை, இல்ல கடந்த கால சுமைகள், அதிலிருந்து உங்க ஆன்மா விடுபடுது.
ஓ,
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கனவுக்கு பிறகு உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிட வேண்டாம், ஏன்னா உன் ஆவி உன்னை உயர்த்துகிறது அப்படின்னு.
இது ஒரு புது தன்னம்பிக்கை பிறக்கிறதுக்கான அறிகுறி.
மிகச்சரி.
பாம்பு கனவு உள் சக்தியை எழுப்புது, பறக்கிற கனவு மனத்தடைய உடைக்குது. இந்த உள் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வெளி வாழ்க்கையில செல்வமாவோ வெற்றியாவோ எப்படி வெளிப்படும்? தங்கம் அல்லது வெளிச்சம் கனவு அதற்கான அறிகுறியா?
மிக அருமையான இணைப்பு. நீங்க கேட்ட மாதிரி உள் மாற்றம் தான் புற மாற்றத்துக்கு வழிவகுக்கும். தங்கம் பிரகாசமான நகை இல்லைனா கண்ணை பறிக்கிற வெளிச்சத்தை கனவுல பாக்குறத இந்த ஆதாரம் ராஜயோகத்தோட நேரடி அறிகுறின்னு சொல்லுது.
நேரடி அறிகுறியா?
ஆமா, இங்க தங்கம்னா வெறும் உலோகம் இல்ல, அது தூய்மை, மதிப்பு, தெய்வீக ஆற்றலோட சின்னம். பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வத்தோட சக்தியை அனுப்புதுன்னு இது ஒரு தெளிவான செய்தி.
செல்வம்னா பணம் மட்டும்தானா, இல்ல வேற அர்த்தமும் இருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆதாரம் இத வெறும் பணமா மட்டும் பார்க்கல. தங்கங்கிறது செழிப்பை குறிக்குது.
செழிப்பா?
ஆமா, அது நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம், சந்தோஷமான உறவுகளா இருக்கலாம், இல்ல உங்க திறமைக்கு கிடைக்கிற அங்கீகாரமா இருக்கலாம். உங்க வாழ்க்கையோட எந்த பகுதியில இருள் இருந்ததோ அந்த இடத்துல ஒரு தெய்வீக ஒளி வரப்போகுதுன்னு இது காட்டுது.
ஓ, அதனாலதான் இதையும் ரகசியமா வைக்க சொல்றாங்களா?
ஆமா, இத யாரிடமும் சொல்லாமல் உன் மனசில் வைத்து தியானம் பண்ணு அப்படின்னு ஆதாரம் சொல்லுது. அந்த செழிப்பை ஈர்க்கிற சக்திய உங்களுக்குள்ளேயே நீங்க குவித்து வைக்கணும்.
சரி, இப்போ நம்ம கிட்ட உள்ளாற்றல் இருக்கு, மன விடுதலை இருக்கு, செழிப்புக்கான அறிகுறியும் இருக்கு. ஆனா ஒரு புது தொடக்கத்துக்கு பழைய தடைகள் எல்லாம் விலகணுமே.
கரெக்ட். அங்கதான் தண்ணீர் சம்பந்தப்பட்ட கனவுகள் வருதா? பொதுவா வெள்ளம், கலங்கிய நீர் வந்தா மனக்குழப்பம்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க தெளிந்த நீரை மட்டும் சொல்றது சுவாரஸ்யமா இருக்க.
ஆமா, அந்த தெளிவு அதுதான் அங்க ரொம்ப முக்கியம். கலங்கிய நீர் குழப்பத்தையும் வெள்ளம் கட்டுப்பாட்டை மீறிய உணர்ச்சிகளையும் குறிக்கும்.
சரி.
ஆனா தெளிந்த ஏரி, ஆறு இல்ல கடல்ல நீந்துற மாதிரியோ குளிக்கிற மாதிரியோ கனவு வந்தா அது ஆன்மா சுத்திகரிக்கப்படுறது குறிக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆன்மா சுத்திகரிக்கப்படுறதா?
ஆமா, இது ஒரு பெரிய மாற்றத்துக்கான மிக முக்கியமான அறிகுறி. ஆதாரம் கர்மாக்கள் சுத்தமாகுதுன்னு சொல்லுது. கர்மானா நாம செஞ்ச செயல்களோட விளைவுன்னு தெரியும். இங்க கர்மா சுத்தமாகுதுன்னா கடந்த கால தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்குதா, இல்ல அதனால ஏற்பட்ட மனத்தடைகள் விலகுதா?
ரெண்டாவது சொன்னீங்களே, அதுதான் ரொம்ப சரியான விளக்கம்.
ஓஹோ.
கடந்த கால தவறுகளோட குற்ற உணர்வுகள், அதனால ஏற்பட்ட தடைகள், இல்ல மத்தவங்களால நமக்கு ஏற்பட்ட காயங்களோட வடுக்கள், இதெல்லாம் நம்மள முன்னேற விடாம ஒரு சுமையா இருக்கும்.
ஆமா, உண்மைதான்.
தெளிந்த நீர்ல குளிக்கிற மாதிரி கனவு வர்றது அந்த மனச்சுமைகளை எல்லாம் நீங்க கழுவி தூய்மையாகிட்டீங்கன்னு பிரபஞ்சம் சொல்ற ஒரு சேகை.
அப்போ நம்ம பாதை இப்போ தெளிவா இருக்கு.
ஆமா, ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க நீங்க தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். பழைய கணக்குகள் எல்லாம் தீர்க்கப்பட்டுடுச்சு.
இது ஒரு முழுமையான ரீசெட் மாதிரி இருக்கு. உள்சக்தி, மன விடுதலை, செழிப்புக்கான வாய்ப்பு, தெளிவான பாதை, இந்த நாலுமே அபாரமானவ. இதோட உச்சகட்டமா ஐந்தாவது கனவு. கனவுல ஒரு தெய்வத்தை பாக்குறது இல்ல ஒரு தெய்வீக குரலை கேக்குறது, இது ரொம்ப ஆழமான தனிப்பட்ட அனுபவமா இருக்குமே.
சரியா சொன்னீங்க. இத ராஜயோகத்தோட மிக உயர்ந்த நிலைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
உயர்ந்த நிலையா?
ஆமா, மத்த கனவுகளெல்லாம் அறிகுறிகள்னா இது பிரபஞ்சத்தோட உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு நேரடி தொடர்பு.
நேரடி தொடர்பா?
ஆமா, ஒரு தெய்வம் உங்க கனவுல தோன்றி ஆசிர்வதிக்கலாம், இல்லைன்னா ஒரு மந்திரம் இல்ல ஒரு வழிகாட்டுற வாக்கியம் உங்க காதுல கேட்கற மாதிரி இருக்கலாம். இது தற்செயலானது இல்ல, இது உங்களுக்கான ஒரு பிரத்யேக செய்தி.
அப்படி ஒரு செய்தியை கேட்டா அதை எப்படி பயன்படுத்துறது? அது ஒரு புதிரா இருக்குமா இல்ல நேரடியான வழிகாட்டுதலா இருக்குமா?
அது அந்தந்த நபரோட மனநிலையை பொறுத்தது. சிலருக்கு அது ஒரு எச்சரிக்கையா இருக்கலாம், சிலருக்கு ஒரு யோசனையா இருக்கலாம், சிலருக்கு ஒரு ஆறுதலா இருக்கலாம். ஆனா மைய கருத்து என்னன்னா, பிரபஞ்சம் உங்க கூட நேரடியா பேச ஆரம்பிச்சிருக்கு.
என்ன?
அதனாலதான் இதுக்கும் அதே அறிவுரை தான்.
அந்த குரலை யாரிடமும் சொல்லாத.
ஆமா, அதை மனதில் வைத்து தியானம் பண்ணு. அந்த செய்தியோட முழு அர்த்தமும் உங்களுக்கு மட்டும்தான் புரியும். இங்க முக்கியமான பாடம் என்னன்னா, பிரபஞ்சம் உங்க கூட பேசும்போது மௌனம்தான் உங்க உண்மையான சக்தி.
ஆக இந்த ஐந்து கனவுகளும், அதாவது தாக்காத பாம்பு, வானத்துல பறக்கிறது, தங்கம் அல்லது ஒளி, தெளிந்த நீர், அப்புறம் தெய்வீக குரல், இதெல்லாம் பயப்பட வேண்டிய விஷயங்கள் இல்ல.
நிச்சயமா இல்ல.
மாறாக நம்ம உள் உலகத்துல தொடங்கி புற உலகத்துல வெளிப்பட போற ஒரு பெரிய நேர்மறை மாற்றத்தோட வெவ்வேறு கட்டங்களை காட்டுற அறிகுறிகள்னு இந்த ஆதாரம் நமக்கு ரொம்ப அழகா விளக்குது.
ஆமா. இறுதியா இந்த ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயத்த நாம ஞாபகம் வச்சுக்கணும்.
யாரிடமும் சொல்லக்கூடாது.
அதேதான். அந்த கனவை யாரிடமும் சொல்லாதே. பிரபஞ்சம் உனக்கே சொல்லிய ரகசியம் அது. இந்த கனவுகள் ஒரு பரிசு பெட்டி மாதிரி. அதை திறக்கிறதுக்கு முன்னாடியே எல்லார்ட்டையும் காட்டிட்டா அதோட ஆச்சரியமும் மதிப்பும் குறைஞ்சிடும்.
உண்மைதான்.
அத நமக்குள்ளேயே வச்சு அதோட ஆற்றலை உள்வாங்கி அது நம்ம வாழ்க்கையில மலர்ற வரைக்கும் காத்திருக்கிறது தான் நல்லது.
இந்த உரையாடல் கனவுகளை பத்தின நம்ம பார்வைய மொத்தமா மாத்திடுச்சு. இது ஒரு சிந்திக்க வேண்டிய கேள்வியை எழுப்புது. அதாவது இந்த ஆதாரம் கனவுகளோட சக்திய பாதுகாக்க அத ரகசியமா வைக்க சொல்லுது. நாம எல்லாத்தையுமே சமூக ஊடகங்கள்ல பகிர்ந்துக்கிற இந்த உலகத்துல வேற எந்த தனிப்பட்ட அனுபவங்கள், உள்ளுணர்வுகள் இல்ல பெரிய யோசனைகள் அதை நாம நமக்குள்ள ரகசியமா வச்சுக்கிறதுனால அதிக சக்தியையும் தெளிவையும் பெறக்கூடும். இது நாம ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.